வணக்கம் நண்பர்களே, இந்த 2025இல் பரணி தீபம் ஏற்றப்பட வேண்டிய நாள் மற்றும் நேரம் என்ன என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோ பதிவில் தெளிவாக அறிந்து கொள்ளவிருக்கிறோம். கார்த்திகை தீப திருநாள் அன்று அதிகாலையில் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலில் சிவபெருமான் சன்னதியில் ஒரு விளக்கு ஏற்றப்பட்டு பிறகு அதிலிருந்து 5 தீபங்கள் ஏற்றப்படும். பிறகு மீண்டும் அந்த 5 தீபங்களும் ஒன்றாக்கப்பட்டு ஒரே தீபமாக மாற்றப்படும். இதற்கு பரணி தீபம் என்று பெயர். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த தீபம் இந்த 2025இல் டிசம்பர் 3 அதிகாலை 4 மணி அன்று அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலில் ஏற்றப்படவிருக்கின்றது. கோவிலில் மட்டுமல்லாது வீடுகளிலும் திருக்கார்த்திகைக்கு முந்தைய நாள் நீங்கள் பரணி தீபம் ஏற்றப்பட வேண்டும். அதாவது டிசம்பர் 2ஆம் தேதி மாலை 6 மணிக்கு மேலாக நீங்கள் உங்கள் வீடுகளில் பரணி தீபத்தை ஏற்றி வழிபடலாம். இந்த பரணி தீபத்தை வீடுகளில் ஏற்றுவதால் நமக்கு கிடைக்கிருக்கும் பலன்கள் என்ன என்பதை பற்றி போல் தெளிவாக அறிந்து கொள்ளுமாறுங்கள். பரணி தீபம் ஏற்றுவதால் முன்னோர்கள் மற்றும் சந்ததியினர் தெரியாமல் செய்த பாவங்கள் அனைத்திலுமிருந்து விடுபட்டு நீங்கள் நலமுடன் வாழ்வீர்கள். மேலும் நமக்கு ஏற்பட்டுள்ள துன்பங்கள் அனைத்தும் நீங்கி தேவர்களின் அருள் கிடைக்கும். குறிப்பாக மகாலட்சுமியின் அருள் உங்களுக்கு கிடைக்கும்.